என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திர பாவை நாவல் பகுதி 15. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆருத்ராவின் அந்த அழகான தோட்டத்தின் மறு ஓரத்தை எட்டிய போது ஒரு சிறு மூங்கில் கதவு. அதை திறந்து வெளியே இறங்கி நடந்த ஆருத்ராவோடு நடந்த தனுஷ், பாலு, சந்திரன் மூவரும் ஆலமரம் போன்று பெரிய அந்த மரத்தின் பொந்துக்குள் ஆருத்ரா ஏறி செல்வதைக் கண்டு திகைத்து போய் ஒரு நொடி நின்றாலும் அடுத்த நொடி ஏறி வாங்க என்ற அவளது குரலுக்கு கட்டுப்பட்டு அந்த பொந்துக்குள் ஏறிய போது வரிசையாகவும் இடப்புறம் வளைந்தும் வலப்புறம் வளைந்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நிற்கும் மரங்களையும் அந்த மரங்களிலெல்லாம் பொந்து போன்று வழிகளும் இருப்பதைக் கண்டு வியந்தபடியே நடந்து சென்று அந்த கொடும் வனத்தை வந்தடைந்தனர். இனி நீங்க உங்களுக்கு பாம்பு பெண் கொடுத்த அந்த ஓலை சுவடியில இருக்கிற பாதையை பார்த்து நாகலோகத்துக்கு போலாம். என்னுடைய உதவி இனி உங்களுக்கு தேவையில்லை. நான் திரும்பி என்னுடைய குடிசைக்கு போறேன் என்று கூறி ஆருத்ரா திரும்பி நடக்க முயல, இல்ல ஆருத்ரா, நீ கடைசி வரைக்கும் எங்க கூட இரு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்றான் தனுஷ். ஏன் அப்படி சொல்றீங்க? உன்னை சுத்தி ஆபத்து இருக்கு ஆருத்ரா, நீ எங்க கூட இருக்கிறது தான் உனக்கு நல்லது. என்னை சுத்தி ஆபத்து இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை சமாளிக்கவும் என்னால முடியும். நான் கூட இருந்தா உன்னை பத்திரமா பாத்துப்பேன் ஆருத்ரா. ஒரு கேலி கலந்த சிரிப்பு அவளது அந்த அருவருப்பான முகத்தில் உதயமானது. என்ன பத்திரமா பாத்துக்க உங்களால முடியுமா? அந்த சிங்கங்கள் கிட்ட இருந்து என்ன காப்பாத்திட்டதால நீங்க உங்களை மாவீரன்னு நினைச்சா அது தப்பு. என்ன காப்பாத்திக்க எனக்கு தெரியும். சரி, உன்னை காப்பாத்திக்க உனக்கு தெரியும்னா எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா எங்களை காப்பாத்தவும் உன்னால முடியும்ல? கண்டிப்பா. அப்படின்னா எங்க பாதுகாப்புக்காக எங்க கூட வா. எங்களுக்கு இந்த காடு புதுசு, அது மட்டும் இல்ல இங்க ஒளிஞ்சிருக்கிற ஆபத்துகளும் புதுசு. எங்க இருந்து என்ன தாக்குதல் வரும்னு எங்களுக்கு தெரியாது. அதனால நாங்க ரொம்ப சுலபமா ஆபத்துல போய் சிக்கிடுவோம். உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது, தயவு செஞ்சு எங்க கூட வா. சரி, உங்க பாதுகாப்புக்காக நான் உங்க கூட வரேன் என்றவள் அவர்களோடு ஒரு 5 நிமிடம்தான் நடந்தாள். எங்கிருந்தோ பாலா மார்பை நோக்கி பாய்ந்து வந்தது ஒரு ஈட்டி. அதை கண்ணிமைக்கும் நேரத்தில் பத்திரப்படுத்தி கொண்டவள், என்ன மாவீரரே, உங்க கூட வர்றவங்க உயிரை கூட காப்பாத்த உங்களால முடியல, என்ன பாதுகாக்க போறதா சொன்னீங்களே? அடுத்தடுத்து சந்திரனையும் தனுஷையும் குறிவைத்து வந்த அம்புகளையும் ஈட்டிகளையும் அது வரும் திசையை கூட பாராது அவர்களை அது நெருங்கும் போது சரியாக கையால் பிடித்து தடுத்தவளின் இதழ்களில் அந்த கேலி சிரிப்பு அப்படியே இருக்க, அவள் எதிர்பாராத நேரம் அவளை நோக்கி வந்த அந்த வாளை கையில் பிடித்து அவளை காத்தவன் அதை பாலுவிடம் கொடுத்து, இத உனக்கு உதவியா வச்சுக்க என்று கூறியதோடு பின்னாலேயே பாய்ந்து வந்த அந்த நரபூஜிகளையும் மார்பை விரித்து நின்று முகத்தில் துளி கூட பயத்தின் நிழல் இல்லாமல் வீரமாக நின்று தாக்கி சிலரை கொன்றும் சிலரை ஊனமாக்கியும் சிலருக்கு மரண பயத்தை காட்டியும் சிலரை நிராயுத பாணியாக்கி விரட்டியும் அடிக்க பாலுச்சந்திரனின் விழிகள் மட்டுமல்ல ஆருத்ரா விழிகள் கூட வியப்பில் விரிந்து நின்றன. வாயை கூட மூட மறந்தவளின் அருகில் வந்து நின்றவன், இந்த ஆபத்தை எங்க கூட வந்ததாலதான் உனக்கு வந்ததுன்னு நீ நினைக்கிறியா என்று கேட்டான். இல்லை என்று தலையசைத்தவள், இந்த காட்டுக்குள்ள நரபூஜிகள் கிடையாது, ஆனா காட்டுக்குள்ளேயே மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற பழங்குடியின மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? நானே வேற யாரையாவது கூட்டிட்டு காட்டுக்குள்ள வந்தா கூட அவங்க என்ன மிரட்டி இல்ல பயமுறுத்தி தான் காட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றாங்களோன்ற சந்தேகத்துல அவங்கள சரமாரியா தாக்குவாங்க. அந்த அம்புகளையும் ஈட்டிகளையும் நான் பிடிச்சு அவங்கள காப்பாத்திட்டா அவங்களுக்கு நான் உதவியா இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு பின்வாங்கிடுவாங்க. ஆனா இந்த நரபூஜிகள் இவங்க 50 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த வனத்துக்கு வந்து நம்ம கிராமத்துக்குள்ள புகுந்து கண்ணுல சிக்கிறவங்களை எல்லாம் கொன்னு அங்கேயே வச்சு சாப்பிட்டு பசி ஆறுனதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரும் 1-2 பேரை தூக்கிட்டு காட்டுக்குள்ள போயிடுவாங்கன்னு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் முதல் தடவை நான் பாக்குறேன். நீங்க இப்படி காட்டுக்குள்ளேயே அவங்கள துரத்தி அடிச்சிட்டதால நம்ம கிராமம் தப்பிச்சிருக்கு. அவனை வியப்போடு பார்த்தபடியே கூறியவளை நோக்கி பாய்ந்து வந்த அந்த ராட்சத கழுகின் சிறகை பிடித்து நின்ற இடத்திலேயே நின்றபடி வேகமாக சுழற்றிய தனுஷ் அதை தூக்கி வீசும்போது அதன் சிறகு அறுபட்டு மரங்களில் மோதி அதன் அலகுகள் உடைந்து குற்றுயிர் குலை உயிராக சென்று வீழ்ந்தது. அந்த நொடி அது மறைந்தும் போனது. இந்த கழுகு கூட எங்களை தூக்கிட்டு போக வந்ததுன்னு நீ நினைக்கிறியா? குறும்பு சிரிப்போடு தனுஷ் கேட்க இல்லை என்று தலையசைத்தவளின் கேலி சிரிப்பு மறைந்து ஒருவித பிரமிப்பு விழிகளில் பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. இப்ப என்ன ஒரு வீரன் நீ ஒத்துக்கிறியா? ஆம் என்று தலையசைத்தவள், வீரன் இல்ல மாவீரன் என்றாள். எஸ் என்று அவன் கூற, அப்படின்னா உங்களை தாக்க வந்த ஈட்டிகளையும் அம்புகளையும் கூட நீங்க பாத்துட்டீங்களா? நான் தடுக்காட்டி கூட அதையெல்லாம் நீங்களே தடுத்திருப்பீங்க, அப்படிதானே? கண்டிப்பா, அதுல உனக்கு ஏதும் சந்தேகம் இருக்கா? இல்லை என்று தலையசைத்தவள் அமைதியாக முன்னால் நடந்து வழிகாட்ட நரபூஜிகளிடமிருந்து பறித்த 2 வாள்களை இரு கரங்களில் ஏந்தி அவளுக்கு பாதுகாப்பு வேலி அமைத்து கம்பீரமாக தனுஷ் நடந்தான். ஆருத்ராவும் ஒரு வாளை கையில் ஏந்தியபடிதான் நடந்தாள். பாலு சந்திரன் கூட ஏதோ பேருக்கு இரு வாள்களை கையில் ஏந்தியபடி நடந்து வந்து கொண்டிருந்தனர். வழியில் பல இடங்களில் இருந்து ஆருத்ராவுக்கு மட்டுமல்ல தனுஷ், பாலா, சந்திரனுக்கு எதிராகவும் ஏதேதோ தாக்குதல்களும் ஒளி அம்புகளும் பாய்ந்து வந்தன. ஆருத்ரா தனுஷ் மட்டுமல்ல, தங்கள் கையில் ஏந்தி வந்த வாள்களை சுழற்றி தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொண்ட பாலுச்சந்திரன் இருவரும் தாங்களும் வீரர்கள் போல் உணர அவர்களும் கம்பீரமாக நடைபோட ஆரம்பித்தனர். இப்போது அவர்களுக்கு அவர்கள் மீதே ஒரு நம்பிக்கை வந்துவிட்டது.
சிறிது தூரம்தான் ஆருத்ரா வழிகாட்டினாள். அதன் பிறகு அனைவருக்கும் வழிகாட்டியது தனுஷ் தான். ஓலைச்சுவடியை வாசித்து நாகலோகம் செல்லும் வழியை மனதில் பதித்து வைத்திருந்த தனுஷ் ஒரு வழியாக பல ஆபத்துகளை தாண்டி நாகலோகத்தின் நுழைவாயிலை எட்டினான். அந்த வாயில் பெரிய பாறைகளால் மூடப்பட்டிருந்தது. ஓலைச்சுவடியில் இந்த பாதையின் வரைபடமும் நுழைவாயிலின் சித்திரமும் இருந்ததால் தான் இதுதான் நாகலோகத்தின் நுழைவாயில் என்று தனுஷுக்கு புரிந்தது. இல்லை என்றால் வெறுமனே சில பாறைகள் இங்கு இருக்கின்றன என்றுதான் நினைத்திருப்பான். இதே போன்று 100க்கும் மேற்பட்ட பாறைகள் வழி முழுவதும் கிடக்கவே செய்தன. இனி எளிதாக நாகலோகம் சென்று விடலாம் என்று நினைத்து பாறை மீது கை வைத்து அதை உருட்ட முயன்ற தனுஷை பார்த்து சீறி எழுந்து நின்றது பாறையின் பொந்துக்குள் மறைந்திருந்த அந்த கருநாகம். சட்டென்று கையை இழுத்து கொண்ட தனுஷ், மன்னிக்கணும், நான் உங்க எதிரி இல்ல, உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன் என்று கூறியதோடு தன் மார்புக்குள் மறைத்து வைத்திருந்த அந்த ஓலைச்சுவடியை எடுத்து காட்ட அந்த கருநாகம் ஒரு வீர இளைஞனாக மாறியது. மன்னிக்கவும், எங்க உலகத்துக்குள்ள திருமணமாகாத மனிதர்கள் நுழைய அனுமதி இல்ல. இந்த ஓலைச்சுவடிய உங்களுக்கு கொடுத்த நாகக்கன்னி அதை உங்ககிட்ட சொல்லலையா என்று கேட்டான் அந்த இளைஞன். அப்படி சொல்லல, ஆனா என்னுடைய துணைவியோட நாகலோகம் வர சொல்லி இருந்தாங்க. அதுக்கு பொருள் அதுதான். கணவன் மனைவியா சேர்ந்து மட்டும்தான் எங்க உலகத்துக்குள்ள உங்களால போக முடியும் அந்த இளைஞன் கூற, அப்படின்னா நாங்க திரும்பி போகணுமா? வேற வழியே இல்ல. அதனால உங்களுக்கு கிடைக்கிற உதவி இன்னும் தாமதமாகும். அது உங்களுக்கு புரியலையா? இல்ல, உங்களை எங்க உலகத்துக்குள்ள இப்படியே அனுமதிச்சா அந்த உதவி எங்களுக்கு இன்னும் தாமதமா தான் கிடைக்கும். அது உங்களுக்கு இப்ப புரியாது, நாகலோகத்துக்குள்ள போகும்போது புரியும். உங்க உதவி எங்களுக்கு ரொம்ப விரைவா கிடைக்கணும். சீக்கிரமா எங்களுக்கு உதவி பண்ண உங்க துணைவியோட வாங்க நண்பரே. மிகவும் பணிவோடு அந்த இளைஞன் கூற, எனக்கு திருமணம் ஆகலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தனுஷ் கேட்டான். ஆருத்ராவை பார்த்த அந்த இளைஞன், இவங்க கழுத்துல மாங்கல்யம் இல்லையே என்று கூற ஒரு பெருமூச்சு விட்ட தனுஷ், அப்படின்னா நாங்க திரும்பி போய் தான் ஆகணும் இல்லையா? கண்டிப்பா போயிட்டு உங்க துணைவியோட வாங்க. உங்களுக்கு உதவி பண்றதுக்காக கண்டிப்பா நான் என்னுடைய மனைவியோட திரும்பி வருவேன் என்று கூறிய தனுஷ் திரும்பி நடந்தான். ஏமாற்றத்தோடு ஆருத்ரா, பாலு, சந்திரனும் அவனோடு நடந்தனர். நால்வரும் ஆருத்ரா குடிசையை எட்டும் போது ஆருத்ராவின் குடிசை தீக்கிரையாகி கிடக்கிறது. ஊரே குடிசை கூடி நின்று, இந்த ஆருத்ரா கங்காதரிக்கு துணை போறது உண்மைதான் போல, அதனாலதான் இவளை புதுசா ஊருக்குள்ள வந்த அந்த இளைஞன் காப்பாத்தியும் கடவுள் இவளை சும்மா விடல, தண்டிச்சிட்டாரு பாத்தீங்களா, இவளுடைய சாம்பல் கூட மிஞ்சல என்று வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசிக் கொண்டிருந்தது. மிகவும் தற்செயலாக திரும்பி பார்த்த ஒரு மூதாட்டி ஆருத்ராவை கண்டு வியந்து, ஆருத்ரா இன்னும் சாகல என்று உரக்க கத்த, அதை கேட்டு திரும்பி பார்த்த அனைவருக்கும் வியப்பு.
நீங்க இப்ப பேசினது உண்மைன்னா ஆருத்ராவை கடவுள் காப்பாத்தி இவன் நல்லவன்னு உங்களுக்கு புரிய வச்சிருக்காருன்னு நான் சொன்னா தப்பில்லையே? தனுஷ் கேட்டான். ஊரே அமைதியாக நின்றது. கோபமாக தனுஷின் அருகில் வந்த ஆரண்யா, இவளை கூட்டிட்டு எங்க போயிட்டு வரீங்க என்று கேட்டாள். இதுல கோபப்பட என்ன இருக்கு ஆரண்யா? தாத்தாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம், குடிசை தீப்பிடிச்சு எரியுதுன்னு சொன்னாங்க, அப்படியே திரும்பி வந்துட்டோம், அவ்வளவுதான் என்றான். அவனை சந்தேக பார்வை பார்த்த ஆரண்யா ஆருத்ராவையும் கோபமாக பார்த்தாள். அவள் கழுத்தில் தொங்கும் ருத்ராட்ச மாலைகளின் மத்தியில் தனியாக தெரியும் தனுஷின் ஒற்றை ருத்ராட்ச மாலை அவள் கோபத்தை இன்னும் தூண்ட எதுவும் பேசாமல் அப்படியே திரும்பி சென்று விட்டாள். அப்போதுதான் ஆருத்ராவின் குடிசை தீக்கிரையாகிவிட்டது என்ற செய்தி தனுஷின் தாத்தா வீட்டை எட்டி இருந்தது. அனைவரும் பதறி அடித்துக் கொண்டு அங்கு வந்து சேர்ந்தனர். ஆருத்ராவை கட்டி அணைத்துக் கொண்ட அவளது அம்மா, இனிமே நீ இங்க தங்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கு வந்துடு என்று கூற, இல்லம்மா, நான் இங்கதான் இருந்தாகணும். இந்த குடிசை எரிஞ்சிருக்கலாம். இந்த குடிசை இருந்த இடத்துல புது குடிசை போட்டு நான் இங்கேயே தான் இருப்பேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல அவள் உறுதியாக கூற தாத்தா முன்னால் வந்து அவள் கரத்தை பிடித்தார். இந்த பிடிவாதம் உனக்கு வேண்டாம்மா, நம்ம வீட்டுக்கு வந்துடு, அதுதான் எல்லாருக்கும் நல்லதுன்னு எங்களுக்கு தோணுது. இல்ல தாத்தா, இந்த விஷயத்துல என்னுடைய பிடிவாதத்தை என்னால விட்டு கொடுக்க முடியாது. நான் இங்கதான் இருப்பேன். என் மேல பாசம் இருந்தா நான் எந்த தப்பும் செய்யலன்னு நீங்க நம்புனீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு ஒரு புது குடிசை போட்டு கொடுங்க, போதும். அவள் அவளது முடிவில் உறுதியாக இருப்பதைக் கண்டு, சரி, ஒரு புது குடிசை போட்டு கொடுக்கிறேன் என்று கூறிய தாத்தா அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.